வார்டு மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவே தன்னை மாமன்ற உறுப்பினராக மக்கள் தன்னை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என திருமதி சுகன்யா செல்வம் தெரிவித்துள்ளார். பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட 109-வது வார்டில் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் வன்னியர் முதல் தெரு, வன்னியர் இரண்டாவது தெரு மற்றும் அப்பகுதியில் உள்ள தெருக்களில் ஆய்வு நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது மாநகராட்சி அதிகாரிகள், சுகாதாரத்துறை, குடிநீர் வடிகால் வாரியத்துறை மற்றும் துப்புரவு பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆய்வின் போது பேசிய மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் கூறும்போது, வார்டு மக்கள் வைக்கின்ற கோரிக்கைகளையும் அப்பகுதியில் உள்ள பிரச்சினைகளையும் நிறைவேற்ற தன்னை மாமன்ற உறுப்பினராகவும் அதேபோன்று மாநகராட்சி அதிகாரியாகவும் அரசு உங்களை தேர்வு செய்துள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அனைத்து அதிகாரிகளுடன் இருந்தால் மட்டுமே மக்கள் வைக்கின்ற கோரிக்கைகளையும் அங்குள்ள பிரச்சினைகளையும் தீர்க்க முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையன்று ஆய்வு செய்யும் போது ஒவ்வொரு துறை அதிகாரிகள் வருவதில்லை. அப்படியென்றால் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் என கூறினார். மேலும் தொடர்ந்து இந்த நிலைமை நீடித்தால் மாநகராட்சி ஆணையரிடம் புகார் செய்யப்படும். எந்த அதிகாரிகளையும் நான் எதிரியாக கருதுவதில்லை. அனைத்து அதிகாரிகளும் ஒன்றுதான். ஆகவே அனைத்து துறை அதிகாரிகளும் ஆய்வின் போது கலந்து கொண்டால் மட்டும்தான் மக்களுடைய பிரச்சினைகளை விரைந்து தீர்க்க முடியும். அதற்கு அதிகாரிகள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் ஆய்வு செய்கின்ற போது உரிய அனுமதி பெறாமல் அடுக்குமாடி கட்டிடம் கட்டியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு இடையூறாக சாலையில் வாகனத்தை நிறுத்துவதும் ஹோட்டல் நடத்துவதும் தேவையற்ற பிரச்சினைக்கு உள்ளாக்குகின்றனர். எனவே அனுமதி பெற்றுதான் அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும். அப்படி தவறும் பட்சத்தில் மாநகராட்சி மூலம் கூறிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
109 கவுன்சிலர் சுகன்யா செல்வம் பேசுகிறேன். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா வன்னியர் ஸ்ட்ரீட்டு. இந்த ரோடு மில்லிங் பண்ணி 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. செந்தமிழ்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்ட் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க வந்து முகிலன்ட்டு ஒரு கான்ட்ராக்ட் வந்து சப்பு கொடுக்குறாங்க. எதுக்காக அவங்க எடுக்கணும், எதுக்கு இன்னொருத்தவங்களுக்கு சப்பு கொடுக்கணும்? அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு திராணி இருந்தால் அவங்க எடுத்து அவங்க ரோடு வந்து போட்டிருக்கணும். இந்நேரம் பப்ளிக்லாம் பொதுமக்கள்லாம் எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க. இப்போ மழையே நிறைய பெஞ்சிருந்தா இந்த இடத்துல ஸ்கிட் ஆகி நிறைய பேர் விழுறாங்க. எங்களுக்கு வந்து மண்டே வந்து இங்கே வேலை ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்கு இந்த வீக்குள்ளே இந்த ரோடு வந்து போட்டு தரும்படியாக இந்த பதிவு வந்து நம்மளுடைய மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களுடைய கவனத்துக்கு இந்த பதிவை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
இந்த ஆய்வின் போது காங்கிரஸ் கட்சியின் பகுதி தலைவர் கராத்தே செல்வம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், மாநகராட்சி அதிகாரிகள், துப்புரவு பணியாளர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.